God be merciful to me, your sinner. கடவுளே பாவியாக என்மீது இரங்கி அருளும். அன்பான தொழுகாக்ஷினே விசுவாசிகளே தற்புகிட்சி தற்கொலை செய்து கொண்டது பணிவோ துணிவுடன் இன்னும் பணிந்தது. the poison of pride pharisee came near God full of himself and went back unchanged the publican stood far off from God empty of himself and we went back justified தாழ்த்தியப் பாவிக்கி பேரு பரிசையனு கோ சேரு ஒரு பாடல் உண்டு உண்டு சாமி கும்பிட போச்சு ரெண்டு ஆசாமிங்க ஒன்னு நல்ல சாமி இன்னொன்னு சின்ன சாமி பெரிய சாமி இறைவனுக்கு முன்னால் நாம் எப்படி இருத்தல் வேண்டும் என்பதற்கு நல்ல உதாரணம் தன்னை தானே பகிரங்கமாக செல் என்று சொல்லுகின்ற ஆங்கில பதத்திற்கு தன்னையே கொள்ளுதல் தன்னுடைய சுயபுராணத்தை நான் அப்படி இல்லையாக்கும் நான் இப்படி இல்லையாக்கும் அவனை போல் இல்லை என்று பிறரை ஒப்புமைப்படுத்தி நான் அப்படி இல்லை நான் நல்லவன் நான் கடமைகளை செய்வன் என்று எவன் சொல்லுகிறானோ அவன் இந்த தற்புகழ்ச்சியினால் தற்கொலை செய்து கொள்ளுகிறான் இந்த தற்புகழ்ச்சி என்று சொல்வதும் மீனான இருமாப்பு கொண்டிருப்பதும் அழிவுக்குத்தான் இட்டுச் செல்லுமே ஒழிய வாழ்வுக்கு இட்டுச் செல்லாது என்பது மவுண்டன் ஷேம்ஸ் செய்தி அண்டில் ஆர் போத் ஹம்பிள் பை த ஸ்டார்ஸ் பெரிய மலையானது ஒரு சின்ன மடுவை பார்த்து உன்னை விட நான் எவ்வளவு கம்பீரமாக உயர்ந்திருக்கிறேன் பார் என்று சொல்லும் பொழுது மிக உயரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சிரித்ததா இவ்வளவு உயரத்தில் என்னால் இருக்க முடியும் ஆனாலும் நான் ஒரு புள்ளியாகத்தான் பிறருக்கு தெரிகிறேன் ஆனால் இருக்கின்ற இடத்தில் பெரியவன் சிறியவன் என்று சண்டை போட்டுக் கொள்ளுகிறீர்களே என்பது இந்த நட்சத்திரம் நமக்கு தருகின்ற பாடம் த டெஸ்ட் ஆஃப் ஹவ் ஃபார் இட் மேக்ஸ் எஸ் மோர் சென்சிட்டிவ் டு கிரைஸ்ட் இன் தாங்கிரி த நேக்கட் த ஹோம்லஸ் அந்த பிரிசனர் ஜான் ராபின்சன் ஆனஸ்ட் டு காட் கைதியாக வீடின்றி ஆடையின்றி பசியரும் கிறிஸ்துவுக்கு நாம் காட்டும் கரிசனமே பக்தியின் அளவுகோல் இயல்பாக வருதல் வேண்டும் இந்த கரிசனம் அதன் வழியாக பெறுகின்ற தெய்வ தரிசனம் இறைவனை மிக மிக சாதாரண காரியங்களிலே நாம் தேடுதல் அல்லது அவருடைய அருளை பெற ஆசித்தல் நாம் விரும்பியோ விரும்பாமலோ தெரிந்தோ தெரியாமலோ முகமூடியை அணிந்து கொள்கிறோம் நான் நல்லவன் திறமையானவன் சரியானவன் அடுத்தவன் தவறானவன் ஒன்றுக்கும் உதவாதவன் என்ற மனநிலையை உதறி எல்லாம் தெரிந்தவர்களும் முடிந்தவர்களும் எவரும் இல்லை என்ற மனநிலை பெற வேண்டாம் இப்பொழுது பீடத்தெல்லாம் தொட்டு பார்த்தா சுத்தமா இருக்கும் தொடச்சிருக்காங்க அப்படி கூட லேசா தூசி இருக்குது கையில் தெரியுது லேசா அப்படி நான் ஆண்டவர் பசிக்கால் இருந்த பொழுது நான் முதலில் பொறுப்பேற்ற பிறகு இந்த நிலை எங்கு பார்த்தாலும் தூசி அப்பொழுது பீடத்தை தொட்டு பார்த்தா அப்படியே நர நர நரன்னு இருக்கும் அங்க சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க இந்த அடோரேஷன் சிஸ்டர்ஸ் எப்பொழுதும் ஆண்டவரை ஆராதனை செய்யக்கூடிய அந்த சிஸ்டர்ஸ் அவங்ககிட்ட சொன்னேன் தயவு செய்து தினமும் இந்த காலையில இந்த பீடத்தை சுத்தமா கொஞ்சம் தொடச்சு வச்சா நல்லா இருக்குமே ஆண்டவர் அர்ப்பணமாகின்ற ஒரு திருப்பலையில வழக்கமான சுத்தம் பிள்ளைகள் மற்றவர்கள் எல்லாம் பெருக்குகிறார்கள் தொடைப்பு தொடைத்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டேன் உடனே அவங்க அதை ஏற்றுக்கொள்ள மனமில்லை என்ன அவங்க இல்லத்துக்கு வர வச்சு ஒரு காஃபி கொடுத்து எங்கிட்ட பேசினாங்க ஃபாதர் எங்க வேலை ஆராதனை செய்வது நேரத்திற்கு தகுந்தாற்போல் போல் சகோதரிகள் போவார்கள் ஆராதனை செய்வார்கள் கோவில் சுத்தம் செய்வதெல்லாம் எங்களுடைய வேலை இல்லை அப்படின்னா அம்மா கோவில் முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டாம் பீடத்தை மட்டும் தொடைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை பிறகு நான் ஒரு டெக்னிக் செய்தேன் ஒரு ட்ரிக் செய்தேன் திடீரென்று என் மேஜையில் இருந்த இந்த நாப்கின் துணியை வேண்டுமென்றே கீழே தள்ளிவிட்டேன் உடனே குளிஞ்சி எடுத்தான் ஏன் சிஸ்டர் இது குளிஞ்சி எடுக்கிறது உங்கள் வேலை இல்லையே இந்த வேலைக்கார பிள்ளையை கூப்பிட்டு எடுத்திருக்கலாமே நீங்க ஏன் எடுத்தீங்க அது இயல்பா வருகிறது அல்லவா ஐயோ இந்த துணி கீழே விழுந்து விட்டது எழுந்து கொடுத்தீர்கள் அந்த ஒரு இயல்பான சூழ்நிலையிலே இதோ ஆண்டவருடைய பீடம் இப்படி தூசியாக இருக்கிறதே இதோ இங்கு நற்கரணை பிரசன்னம் திருப்பலி நடக்கப் போகிறது அதை தினமும் ஒரு ஒரு நிமிடம் கூட ஆகாது ஒரு துணியால் துடைத்தால் பிறகு ஏற்றுக்கொண்டார்கள் செய்தார்கள் இயல்பாக வர வேண்டும் சொல்லி அல்ல இறைவனுக்காக செய்யக்கூடிய சிறு காரியங்கள் நான் செய்வேன் நாம் ஆயிரம் சிலுவை பாதை செய்யலாம் திருப்பலிகள் காணலாம் நன்மை வாங்கலாம் செவமாலை சொல்லலாம் திருப்பலி முடிந்ததும் செபித்துக் கொண்டே ஆலயத்தை சுத்தம் செய்தல் செபமும் சேவையும் அப்படி செய்யும் பொழுது நான் பணிந்து இந்த வேலையை செய்கிறேன் ஆகவே இறைவனுக்காக செய்கின்ற எந்த ஒரு காரியமும் நிச்சயமாக அது சோடை போகாது அது ஆண்டவருக்கு அர்ப்பணமாகின்ற ஒரு செயல் சபத்தோடு கூடிய செயலாகும் each one should judge his own conduct if it is good then he can be proud of what he himself has done without having to compare it with what someone else has done ஒவ்வொருவரும் தம் செயல்களை ஆய்ந்து பார்க்கட்டும் அப்பொழுது தம்மை பிறரோடு ஒப்பிட்டு பெருமை பாராட்டாமல் தாம் செய்த செயல்களைப் பற்றி மட்டும் பெருமை பாராட்ட முடியும் மற்றவர்களோடு ஒப்பிடுதல் என்பது தவறு அவரவர் அவர்களுக்குரிய எண்ணத்திலே வளர்க்கப்பட்ட விதத்திலே இருக்கக்கூடிய எண்ணத்தின் ஞானத்திலே செய்கிறார்கள் ஆகவே அதை நாம் ஒப்பிட்டு பார்த்தல் என்பது தவறு அதே போன்று நம்முடைய குடும்பத்தை பிற குடும்பத்தோடோ நம்முடைய பிள்ளைகளை பிறர் பிள்ளைகளோடோ ஒப்பிட்டு பார்த்தலும் சரி அல்ல இது இறைவன் எனக்கு கொடுத்த குடும்பம் இது இறைவன் எனக்கு கொடுத்த பிள்ளை ஆகவே அது நன்றாக படித்தாலும் சரி படிக்காவிட்டாலும் சரி அழுக்கானாலும் பிள்ளை அழகானாலும் பிள்ளை என்பதை போல ஏற்றுக்கொள்கின்ற மனம் இருக்கிறதா அது கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ குடும்பமோ சமுதாயமோ பணி செய்கின்ற தளமோ எதுவாக இருந்தாலும் அதை எப்படி நான் ஏற்றுக்கொண்டு என்னுடைய பணியை செய்கிறேன் எனக்கு கொடுக்கப்பட்டதை நான் எவ்வாறு செய்கிறேன் அதிலே நான் பெருமையும் திருப்தியும் கொள்ளலாம் தவறில்லை ஆனால் பிறரோடு ஒப்பிட்டு அல்ல அவனை விட அதை விட அந்த குடும்பத்தை விட இந்த பிள்ளைகளை விட இந்த பணித்தளத்தை விட என்று எப்பொழுது நான் ஒப்பிடுகிறேனோ அந்த ஒப்பீட்டில் நான் பெருமை கொள்ளுகிறேன் அது ஆணவம் இருமாப்பு அதிலிருந்து உருவாகும் ஈகோ என்றால் கடவுள் அங்கே இல்லை நீதான் நிறைந்திருக்கிறாய் என்று அர்த்தமாகும் சிம்பிள் of ஆஃப் மை கேரக்டர் how I treat a person who can do absolutely nothing for me. எனக்கு ஒன்றும் பலனில்லை இவனால் இந்த மனிதனால் என்று இருக்கும் பொழுது அவனுக்கு நான் எப்படி நான் நடந்து கொள்கிறேன் பல சமயங்களில் எல்லாருக்கும் எல்லா திறமைகளையும் கடவுள் கொடுப்பதில்லை அவரவருக்கு தகுந்த வகையில் படி அளந்திருக்கிறார் அதை இப்படி நான் நிர்வகிக்கின்றேன் எனக்கு எதுவுமே செய்ய இயலானவரை நான் நடத்தும் விதமே எனது நடத்தைக்கு சான்று பகரம் ஆகவேதான் இந்த கையூட்டு பெறுதல் என்பது ஒரு பெரும் குற்றம் என்றால் என்னுடைய கடமை எல்லோருக்கும் செய்ய வேண்டும் ஒரு அரசு அலுவலராகவோ அல்லது ஒரு சமூக ஆர்வலராகவோ அல்லது ஒரு பணி செய்வராகவோ இருக்கும் பொழுது எனக்கு என்னுடைய பணிக்கு ஊதியம் தரப்படுகிறது எனவே அந்த ஊதியத்திற்கு ஏற்றவாறு நான் பணி செய்ய வேண்டுமே தவிர எனக்கு கையூட்டுக் கொடுப்பவரிடம் தாராளமாகவோ அல்லது அவர்களுக்கு சார்பாகவோ செயல்பட்டு எதுவும் தராதவர்கள் கையூட்டுக் கொடுக்க முடியாதவர்களிடம் முகம் காட்டுவதோ அல்லது எரிந்து விழுதலோ மிக மிக தவறு கேள்விப்பட்டிருக்கிறேன் அரசு மருத்துவமனையில அதுவும் மகளிர் பிரிவில் இந்த குழந்தை பேற்று பிரிவில் பிரசவ வார்டில் அங்கு இருக்கக்கூடிய செவிலியர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கையூட்டு கொடுத்தால்தான் காரியங்கள் நடக்கும் இல்லையென்றால் என்றால் ஏச்சு பேச்சுக்கள் கொச்சையாக கொட்டப்படும் எத்தனையோ பேர் என்ன வந்து தங்களுடைய அந்த அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார்

தாழ்ச்சியான இறக்கத்திற்கும் ஈடு இணையற்ற சான்று இயேசுனுடைய சிலுவை சா அதுதான் நமக்கு ஒரு பெருத்த உதாரணம் ஒரு மாதிரி நான் காட்டினேன் நீங்களும் இவ்வாறு செய்யுங்கள் என்று பாதம் கழுவிய பொழுதும் சரி சிலுவையில் தொங்கும் பொழுதும் சரி இயேசு நமக்கு ஒரு உதாரணமாக விளங்குகிறார் செபிப்போம் விழுந்தால் இருப்போம் ஓலாட் let my sacrifice be a humble and contrite art which you will not reject கடவுளே நீர் புரக்கணித்த நொறுங்கிய குற்றமுளந்த என் உள்ளத்தை உமக்கு காணிக்கை ஆக்குகிறேன் அவர் சொல்வதுபடி செய்யுங்கள் என்று கூறிய பரமதந்தையின் ஊற்றுக்கும் தெய்வதாயினுடைய ஊற்றுக்கும் நாங்கள் செபிமடித்து நீ தினம் தினம் எங்களுக்கு நற்செய்தியின் வழியாக எடுத்து கொடுக்கின்ற என்பித்து காட்டுகின்ற இந்த விழுமையங்களுக்கு நாங்கள் என்றும் கடைபிடிக்க தலைவணங்க அதை பின்பற்ற வேண்டிய மனத்திறனையும் தெளிவையும் துணிவையும் தாரும் ஏற்று வரமருளும் இறைவா காக்கும் கரங்களினால் ஆமேன்